வீடு கட்டும் போது அருகில் மரம் இருந்தால் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இந்த நாளில் உங்க வீட்டு நிலைமை இப்படித்தான் இருக்குமா? பார்த்து பார்த்து கட்டியிருக்கும் வீடானது பல தலைமுறைகளை தாண்டி வர வேண்டும் என நினைத்து ஆசை ஆசையாக கட்டுவோம். அதே மாதிரி முன்னோர் காலத்தில் பலவித கலவையை கொண்டு கட்டுவார்கள். அதன் உறுதித்தன்மை பார்த்தால் எவ்வளவு ஆண்டுகள் போனாலும் புயல் மழை வந்தாலும் யாராலும் ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு கட்டிடம் அவ்வளவு உறுதித்தன்மையுடன் இருக்கும். ஆனால் இப்போதோ அது போன்ற ஒரு கட்டிட கலையை அபூர்வமாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது என்ற நிலைக்கு வந்துவிட்டோம். அந்த அளவுக்கு பொருட்களின் விலை அதிகரிப்பு, பொருளின் தரம் குறைவு என்ற நிலையாகிவிட்டது. இப்படி தரம் குறைந்த பொருட்களை கொண்டு வீடுகள் கட்டப்படுவதால் வீட்டின் தரம் மிகவும் பலவீனமாக உள்ளது. ஒரு தலைமுறைக்கு வந்தால் அதிசயம் என்ற நிலைக்கு வந்துவிட்டோம். அதுவும் எப்படி என பார்த்தால் ஒரு வீடு கட்டி 10 ஆண்டுகள் கூட ஆகியிருக்காது. ஆனால் வீட்டின் சுவர் விரிசல் வந்திருக்கும். சரி என விட்டுவிட்டு இருந்தால் ஒரு சில நாட்கள் பார்த்தால் அதிலிருந்து அரச மரம் இல்லை வேறு ஏதேனும் மரங்கள் முளைத்து வளர்ந்திருக்கும். இதை பார்த்தவுடன் நமக்கு அதிர்ச்சியை தான் தரும். இப்படி வளர்ந்திருந்தால் அப்படியே விட்டுவிடாமல் அதற்கு ஒரு தீர்வை காண வேண்டும் என கட்டிட நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் வீட்டின் முழு அமைப்பும் சேதமடையும். வீட்டுச் சுவரில் விரிசல் ஏற்பட்டால் ஏன் மரம் செடி என வளர்கின்றது என்பது குறித்து, அதனை எளிதாக எப்படி அகற்றுவது என்பது குறித்தும் பார்க்கலாம். உங்கள் வீட்டின் சுவரில் விரிசல் ஏற்பட்டு அதில் செடிகள் வளர்ந்தால் அசால்ட்டாக இருக்க வேண்டாம். அவற்றின் வேர்கள் சுவர்களில் ஆழமாக ஊடுருவி முழு வீட்டையும் சேதப்படுத்தும். அவை செடிகளாக இருக்கும் போதே அவற்றை அகற்ற வேண்டும். இப்படி விரிசலில் பெரும்பாலும் அரச மற்றும் ஆலமரம் தான் வளர்ந்திருக்கும். இது புனிதம் என்று கருதி அதனை அகற்ற வீட்டின் உரிமையாளர்கள் தயங்குவார்கள். அது நல்லதல்ல. இவற்றை அகற்ற வேண்டும். இல்லையென்றால் வீட்டின் முழு அமைப்பும் சேதமடைய காத்திருக்கும். பறவைகள் அரசமரம் மற்றும் ஆலமரங்களின் விதைகளை சாப்பிட்டு கூரைகளில் உள்ள விரிசல்களிலோ அல்லது தண்ணீர் தேங்கி நிற்கும் இடங்களிலோ விட்டு செல்கின்றன. வானிலை சரியாக இருக்கும்போது இந்த விதைகள் முளைக்கும். அவை முதலில் சிறிய தாவரங்களாக தோன்றினாலும் அவற்றின் வேர்கள் விரைவாக பரவுகின்றன. சுவர்களிலும் நீர் தேங்கும் இடங்களிலும் உள்ள சிறிய விரிசல்கள் இந்த மரங்களுக்கு ஏற்றதாகின்றன. இந்தியாவில் உள்ள பழைய கட்டிடங்களில் இந்த பிரச்சனை மிகவும் பொதுவானது. குறிப்பாக மழைக்காலங்களில் அவை முளைத்து வளரும். செடியை கையால் கவனமாக பிடுங்க வேண்டும். வேர்களை முழுவதுமாக அகற்ற வேண்டும். இல்லையெனில் மீண்டும் வளர வாய்ப்பிருக்கிறது. கூர்மையான கத்தியை பயன்படுத்தி செடியை சுற்றியுள்ள மண்ணை தளர்த்தி வேர்கள் உட்பட அதை வெளியே இழுக்கவும். செடியின் அடிப்பகுதியில் சிறிது வெதுவெதுப்பான நீரை ஊற்றுவது வேர்கள் எளிதாக நகர உதவும். இந்த முறை சிறிய செடிகளுக்கு மிகவும் பாதுகாப்பானது. இந்த துளைகளில் உப்பு அல்லது ப்ளீச்சிங் பவுடர் கலந்த தண்ணீரை ஊற்றவும். உப்பு அல்லது ப்ளீச்சிங் வேர்களை உலர்படுத்தி படிப்படியாக அவற்றை கொல்லும். இந்த செயல்முறையை சில நாட்களுக்கு மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டும். வேர்கள் கூரையில் ஆழமாக பதிந்திருக்கும். இவற்றை அகற்றுவது கடினமானதாக இருக்கும்.
எனவே அதனை அகற்றுவதற்கு ஒரு தொழில்முறை தோட்டக்காரர்கள் இருப்பார்கள். அவர்கள் மூலம் அதனை அகற்றுவது நல்லது. ஆனால் சிறிதாக முளைக்கும் போதே அதனை பார்த்து வேரோடு பிடுங்கிவிட்டு வீட்டை பாதுகாப்பது நமது கடமையாகும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.